தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
இப்போ அன்புமணிக்கு வந்து பண்ற கூத்துனால அவர் விஸ்வரூபம் எடுக்கிறார். பதினோராவது அவதாரம் எடுத்து இப்போ வேலை பண்ற மாதிரி பண்றாரு. யாரெல்லாம் முன்னாடி போனாங்களோ, அன்புமணியால் பாதிக்கப்பட்டு போனாங்க இல்லையா நிர்வாகிகள், அவங்க எல்லாரையும் கூட்டாச்சு.
உண்மையான பிரச்சனை என்ன?
உண்மையான பிரச்சனை பணம் வருது இல்லையா? sowmya anbumani பேர்ல நூறு கோடி ரூபாய் சொத்து, அது இருபத்தி மூணு கோடிக்கு பத்திரப்பதிவு. அவங்களுடைய அப்பா பேர்ல இருபத்தஞ்சு கோடி ரூபாய் கார் பார்க்கிங் லாட்டு. அது வந்து எவ்வளோன்னா கரெக்ட் இல்லை, எவிடன்ஸ் இல்லாம நான் பேச மாட்டேன்.
இவ்வளவு புள்ளி விவரம்லாம் சொல்றீங்களே, உங்களுக்கு எவிடன்ஸ் இருக்கா அதுக்கெல்லாம்? ம்.
ராமதாஸ் அறிவிப்பாரு.
புதிய மாவட்ட செயலாளர்
ஆமா, இந்த இருபத்தஞ்சு பேர் இருபத்தேழு பேர்ல சொல்லியிருக்க இருபத்தஞ்சு பேருக்கு அறிவிப்பாரு. எல்லாரும் உண்டு. நான் சொல்றேனே, எனக்கு தெரியுமே.
ஜெயலலிதா இறந்த பிறகுதான் அதிமுக இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. ஒருத்தர் நீக்கிறது, ஒருத்தர் சேர்க்கிறது. இப்ப ராமதாஸ், அன்புமணி ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. ஆனா பாமக எப்படியான ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு.
இல்ல இல்ல அதுதான் இது வந்து என்ன என்ன சொல்லுது. சரி, ராமதாஸ் வந்து என்ன சொல்றாரு, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அன்புமணி என்ன சொல்றாரு, ஏய் அவன் சொல்றதெல்லாம் நீங்க என்ன தந்தை சொல்லாது இந்த சொல்லாது, மனைவி சொல்லே மந்திரம். நீ வந்து தனியா ஏதாவது ஒரு ஒரு ஊருக்கு போயிட்டு வர முடியுமா? உன்னை ஊர்லயே கட்டி போட்டுருவான். ஏன்னா அவ்வளோ ஊர்ல அவ்வளோலாம் உதவி பண்ணி அதெல்லாம் கட்டி எல்லாம் இவன்துன்னு எடுத்துக்கிட்டாருங்க.
ராமதாஸ் செய்த தவறுகள்னு நீங்க ஏதாவது சொல்றீங்களா?
ஏங்க எத்தனை பேருங்க உன்னை அடிச்சு காலி பண்ணா?
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். பாமகவுல ஏற்பட்டிருக்க குழப்பம், ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் ஏற்பட்டிருக்க மோதல் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ராமதாஸ் அவர்கள் தைலாபுரத்துல வந்து நீண்ட பேட்டி கொடுத்தார். அதுல வந்து அன்புமணி பத்தி நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்தார். அது பெரிய அதிர்வலை ஏற்படுத்தி பனையூர்ல அன்புமணி தன்னுடைய கட்சி நிர்வாகிகளை சந்திச்சுட்டு இருக்கார். அவரு ஒரு அறிக்கைகள்லாம் வெளியிட்டு இருக்காரு. ராமதாஸ் வந்து பல்வேறு நிர்வாகிகளை நீக்கிறாரு, அதே நிர்வாகிகளை அன்புமணி ராமதாஸ் வந்து நியமிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த சூழல்ல பாமக தொடக்க காலத்திலிருந்து பயணிச்சு அதுல இருந்து வெளில வந்து தனி பாதையில பயணிச்சுட்டு கூடிய அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியினுடைய நிறுவன தலைவர் CN Ramamurthy அவர்கள் தான் இன்னைக்கு சந்திச்சு பல்வேறு கேள்விகளை முன்வைக்க போறோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, சிறப்பாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கீங்க.
தொடர்ந்து பாமக பத்தி ஆரம்பத்திலிருந்து பேசிட்டே வர்றீங்க. நேற்றைய தினம் ராமதாஸே தன்னுடைய தவறுகளை ஒப்புக்கிட்டு ஒரு பெரிய பேட்டி கொடுத்தாரு, அதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன நடக்குது பாமகவில்?
இப்போ நான் ஏற்கனவே சொன்னதை தான் ராமதாஸ் வந்து நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னார். அது சொன்ன ராமதாஸ் வந்து என்னெல்லாம் படாத பாடுபட்டுட்டு இருக்காருங்க, எவ்வளோ அவமானப்படுத்தப்பட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு. ஸோ அன்புமணி வந்து அவங்க அம்மா வந்து எல்லாரும் குடும்பமாக போய் சந்திச்சுட்டு வாட்டர் பாட்டிலால் அவங்க வந்து முகத்தில் குத்திட்டாரு, முகம் வீங்கி போச்சுன்னு சொன்னேன். அப்போ வந்து எல்லாரும் நீ விளக்கு பிடிச்சியா பார்த்தியான்னு கேட்டாங்க. அதையே இப்போ இவர் சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையிலையும் ராமதாஸ் வந்து அன்புமணி ஒரு
ஆக தைலாபுரத்துல என்ன நடக்குதுங்கிறத நீங்க டீப்பா நீங்க வாட்ச் பண்ணிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்கு.
இல்லை, எனக்கு எல்லாமே தெரியும்ல, அங்கே இருந்தவங்களாம் யாரு, எங்கள் கூட இருந்தவங்க, ஒன்றா பயணித்தவங்க. கருத்து ஐடியாலஜிக்கல் இன்டிஃபரன்சஸ்னால நான் தனியாக வந்துட்டேன். ராமதாஸ் வந்து எப்போதும் ஏமாத்துற வேலை, அந்த தகுடு திட்டம் வேலையை, தில்லாலங்கடி வேலையை அவர் தொடர்ந்து செஞ்சுட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாரு. சரி, இப்போ வந்து அவர் என்னெல்லாம் சொல்கிறாரு, நான் ஏற்கனவே சொன்னதை தான் சொன்னேன். இவர் வந்து இவர் வந்து என்ன சொல்கிறாரு, அன்புமணி பொதுக்குழுவில் கூட்டுறீங்க, எப்போ கூட்டுறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தெட்டில் கூட்டுறீங்க. கூட்டும்பொழுது அப்போ என்ன சொல்கிறாரு ராமதாஸ், நான் தான் நிறுவனர், நான் சொன்னதை தான் கேட்கணும், நான் தான் தலைவர், மாற்றிலாம் பேசக்கூடாது அப்படின்லாம் சொல்லும்போது அன்புமணி என்ன சொல்கிறாரு, அங்கேயே எழுந்துக்கிறாரு, பேசுகிறாரு, உக்காடுறாரு, மைக்கை தூக்கி போடுறாரு, மைக்கை தூக்கி என் மண்டையில் போட்ட மாதிரி போடுறான் அப்படின்றாரு. அடுத்தது அ அன்னைக்கு இதில் அப்புறம் என்ன பண்ணுறாரு, உடனே மைக்கை எடுத்துக்கிட்டார். எடுத்துட்டு பனையூரில் அலுவலகம் இருக்குது, இதுதான் என் நம்பரு, யார் வேணாலும் வர்றவங்களாம் இனிமேல்ட்டு இங்கே வேலை இல்லை, நீங்கள் எல்லாம் அங்கே வாங்கன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த கூட்டத்திலே சொல்ல, போ கிளம்புதுன்னா கிளம்பு, நான் சொல்கிறது பேச்சு கேட்குறதா இங்கே இரு, இல்லைன்னா போய்க்கோன்றாரு.
இப்ப இந்த இடத்துல தான் ஒரு விஷயம், அவர் வந்து நான் தான் கட்சி, நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் சொல்லியிருக்காரு. இன்றைய தினம் பார்த்தோம்னா அன்புமணி சொல்லியிருக்காரு நிர்வாகிகள்கிட்ட, நீங்க எல்லாம் தான் கட்சி, நீங்க எல்லாம் தான் பாமக, நீங்க உங்களை வச்சுதான் நான் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
அவர் சொல்லுவாங்க, இவங்களுக்கு என்ன பச்சோந்திகள், எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி பேசுவாங்க. இப்போ ராமதாஸ் அப்படி பேசும்போது என்ன சொல்றாங்க, அவர் காரை மறிச்சுக்கிறீங்க, மறிச்சுக்கிட்டு விட மாட்டீங்க. அதுக்கப்புறம் தலைவர் நீக்கணும்னா ராமதாஸ் வீட்டை வந்து அந்த த திண்டிவனத்தில் வந்து முற்றுகையிடுறீங்க, இதெல்லாம் வந்து அன்புமணி வாழ்க வாழ்கன்னு சொல்லிட்டு பண்ணுறீங்க. அவர் தான் தெளிவாக சொல்றாரு, நான் வளர்த்த கட்சி நான் இருக்குது, நான் வந்து எல்லாத்தையும் விட்டு நான் சத்தியம் பண்ணியிருந்தேன், யாரு என் மகனோ மகளோ என் வாரிசுகள் அரசியலுக்கு வராதுன்னு சொன்னேன். முதல் முதல்ல என் சத்தியத்தை மீறி நான் வந்து அன்புமணியை முப்பத்தாறு வயசுல, முப்பத்தஞ்சு வயசு முடியலன்னு காத்துட்டு இருந்தார். முப்பத்தாறாவது வயசுல முப்பத்தஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆனால் தான் ராஜ்யசபா எம்பி ஆக முடியும். அது வந்த உடனே ராஜ்யசபா எம்பி ஆக்கி கலைஞரை பார்த்து காலில் விழுந்து அன்புமணியை விட வச்சு அடுத்தது என்ன பண்ணுறாரு, மத்திய மந்திரி சபையில் இடம் பிடிக்கிறதுக்கு போகும்போது சுகாதாரத்துறை யாருக்கு கொடுத்துருந்தாங்க, ராம்விலாஸ் பாஸ்வான். அதுவும் அவர் தானே. அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி அதை வாங்கி ஒரு நாள் தூங்கவே இல்லை, அவ்வளோ கஷ்டப்பட்டு அவனுக்கு வாங்கி கொடுத்தேன் அப்படின்றார். அப்படிலாம் நான் செஞ்சேன், சத்தியத்தை நான் மீறிட்டேன் அப்படின்றார். இன்னொரு சத்தியம் என்னன்னா, நிறைய சத்தியம் சொன்னார். அடுத்த சத்தியம் என்ன சொல்றாரு, அதாவது என் மகன் வரமாட்டான், வாரிசு அரசியலுக்கு வராதுன்னு சொல்லிட்டு இதை பண்ண ஒரு சத்தியம். இவரே என்ன சொன்னாரு, எந்த காலத்திலும் நான் வந்து கட்சிக்கோ சங்கத்துக்கோ தலைவராக மாட்டேன்னு சொன்னார். அது ஒரு சத்தியங்குது. இப்போ என்னாச்சு, நான் தான் தலைவர், என்கிட்ட தான் எல்லாருக்கும் ரெண்டாவது சத்தியம். நீ சத்தியம் சொன்னதெல்லாம் அந்த காலத்து மக்கள் வந்து நம்பிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் எல்லாரும் பார்ப்பாங்க, நீ என்ன சத்திய சீலர் சொல்லுவ. அது வந்து அடுத்தது வந்து என்ன சொல்கிறான், குடிகாரன் பேச்சு பொழுது வெஞ்சா போச்சு, ராமதாஸ் பேச்சு அப்போவே போச்சு. இப்போ வந்துட்டு சண்டையை எப்படி கிளப்புற, என்னை வந்து நான் கூட்டின பொதுக்குழுவுக்கு யாரும் போகக்கூடாதுன்னு எப்போ அன்புமணி சொன்னானோ அன்னைக்கே என் மாறல, நான் வளர்த்த இது என் மாறல முட்டுது என்ன. அது இல்லாமல் இன்னொரு வார்த்தையை சொல்றார், அன்னைக்கே நான் செத்துட்டேன் சொ சொல்கிறாருங்களே. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை வெளியிடுறதுக்கு வந்து எவ்வளோ அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டிருக்கு. சரி, இப்போவும் நான் அந்த இது எல்லாம் பண்ணாங்க இல்லைங்களா, ஒப்பந்தம் போட்டு இந்த கூட்டணி மாறினாங்க. இப்போ வந்து அதிமுகவோட தானே பேச்சுவார்த்தை, அதிமுகவோட பேச்சுவார்த்தை வந்து அன்புமணியை பேச சொன்னாங்க. அன்புமணி பேசின்னு இருக்காரு. அவர் ஒரு லெட்டர் கொடுக்குறாங்கல்ல எடப்பாடிக்கு, அதில் இவர் கூட நாலு லைன் எழுதி இவர் வந்தாருன்னா வாங்க, இவரோட நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு. பேச்சுவார்த்தை நடத்தி பணத்தை வாங்கிக்கினேன். பணத்தை வாங்கிட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுறேன், பதினோரு மணிக்கு வேலை முடியுது. காலையில் அஞ்சு மணி நேரம் கேப்பில் அவர் ராமதாஸ் வந்து வீட்டு உள்ள காலையில் எழுந்த உடனே என்னடான்னா பாரத மாதாக்கு ஜெயின்னு சொல்லிட்டு அந்த வெளியிலேருந்து சத்தம் கேட்டுது. சத்தம் கேட்டு நான் எழுந்தேன். அப்புறம் வந்தாங்க, வந்துட்டு எல் எல்முருகன் வந்துட்டார். இவர் தெரியாது யார் அந்த, இப்போ கூட கேட்குறார் யார் அந்த பையன் கேட்குறாரு.
அண்ணாமலை வந்ததே தெரியாது அப்படின்னு.
அண்ணாமலை அந்த அளவுக்கு தெரிஞ்சு. ஸோ அவரை சொல்லி என்ன பண்ணுறாரு, ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறீங்க, சரி ஏதோ வாங்க வேண்டியதை வாங்கிட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறீங்க. அதுக்கு முன்னாடி பிஜேபி பற்றி நீ என்ன விமர்சனம் பண்ண, ராமதாஸ் விமர்சனம் என்ன இருக்குது கேட்கும்போது என்ன சொல்றாரு, நீங்க வந்து பிஜேபிக்கு ஜீரோ கீழே மார்க் போடுங்க, இருந்தா சொல்லுப்பா நான் போடுறேன், நீங்க எங்க வேணாலும் போங்க, பிஜேபிக்கு போகாதீங்கன்னு சொன்னவரு கூட்டணியில வந்து கையெழுத்து போட்டவொடனே என்ன சொல்றாரு, தேசிய நலன் கருதிய கூட்டணி, அதுக்காக சொல்ல வரேன்.
ம்.
அடுத்தது நீ உன் மகன் நலன் கருதி தானே போட்ட, அது வரல நீ உன் மகனுக்காக எல்லாம் பார்த்தேன் போனேன், ஒன்றும் விளங்கலை, வேலைக்காகல, இந்த மக்கள் வந்து வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ கட்சியினுடைய நிலைமை என்ன? இப்போ முதல் முதல்ல நாங்களாம் இருக்கும்போது பானை சின்னத்தில் நின்னீங்க, அப்போ வந்து பத்து சதவீத ஓட்டு வாங்கினீங்க. அடுத்தது வந்து யானை சின்னத்தில் நின்னீங்க, நாலு பேர் ஜெயிச்சிங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, மாம்பழம் சின்னம், அது கூட்டணியிலேயே வந்து நீங்கள் ஜெயிச்சுட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து கட்சி அங்கீகாரமே போய் ஒன்றும் இல்லாமல் இருக்குது. இந்த கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பான கட்சிக்கு என்ன அநியாயம் பண்ணுறீங்க, இந்த மக்களை வம்பு தும்புல மாட்டி விடுறீங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ ஒன்றும் இல்லாத கட்சிக்கு ஏன்டா இந்த மாதிரி சண்டை போடுறீங்க, இந்த மக்களை வந்து வம்பு இழுக்கிறீங்களே, அது நியாயமான்னு கேட்குறேன். என்னுடைய தளம் களம் வேறுன்னு சொல்லிட்டு அன்புமணி மைக்கை பூச்சி சொல்லிட்டு வந்துட்டார். பனையூர்ல இடம் பிடிச்சிட்டாரு. அந்த இடம் எவ்வளவு ரூபாயில வாங்கியிருக்காங்க? sowmya anbumani பேர்ல நூறு கோடி ரூபாய் சொத்து, அது இருபத்தி மூணு கோடிக்கு பத்திரப்பதிவு. அவங்களுடைய அப்பா பேர்ல இருபத்தஞ்சு கோடி ரூபாய் கார் பார்க்கிங் லாட்டு, அது வந்து எவ்வளோ ஏழு கோடிக்கு வாங்கியிருக்கீங்க. இதை ஏன் நான் இங்கே சுட்டி காட்டுறேன்னா, கரெக்ட் இல்லை, எவிடன்ஸ் இல்லாமல் நான் பேச மாட்டேன்.
இல்ல, இவ்வளவு புள்ளி விவரம்லாம் டா- சொல்றீங்களே, உங்களுக்கு எவிடன்ஸ் இருக்கா அதுக்கெல்லாம்?
நானே வந்து அத்தாரிட்டி தானே, இதில் எவிடன்ஸ் இல்லாமல் என்கிட்ட ஆவணம் இல்லாமல் நான் பேச மாட்டேன். இல்லைன்னா அவங்க கேஸ் போடட்டுமே. ஸோ இது வந்து என்னன்னா, நீ எந்த இடத்துல வேலை செஞ்சீங்க, அன்புமணி எந்த வியாபா வியாபாரம் பண்ணாரு? ஒண்ணுமே இல்லை. நீ ஒரு வெத்து வேட்டு. எம்பிபிஎஸ் முடிச்ச உடனே இந்த பெருமுக்கல் என்ற ஒரு இடத்துல நல்லாமன்ற கிராமத்துல போய் குவாரிக்குது. அந்த குவாரியில வந்து கல் உடைக்கிற குவாரியில அடிபட்டு போனால் டிஞ்சர் ஓட்டுற வேலை. நீ அப்பதான் அதான் பார்த்த. உனக்கு மாத சம்பளம் எண்ணூறு ரூபாய். நீ இன்றைக்கு வந்து இத்தனை லட்சம் கோடியோடு இருக்கிற அதெல்லாம் யாரு? நான் தானடா உனக்கு பண்ணேன்னு கேட்குறாரு. இப்போ நான் தானே பண்ணேன், நான் உன்னை ஒரு ஆளாக்கி உன்னை பண்ணினேன். இவர் சொல்லும்போது இவரை மாதிரி ஒரு ஆளே கிடையாது, இந்திரஜித்து அது ஒரு கூட பேட்டி எடுக்க முடியுமா, தனியா சந்திக்க முடியுமா, ஸ்டாலினே வர முடியும் எல்லாம் சொன்ன ஆளு இப்ப என்ன சொல்றாரு?
ஆக்டர் வேண்டுமா?
இவனுக்கு மேடை நாகரிகம் தெரியல, சபை நாகரிகம் தெரியல, ஒண்ணுமே தெரியல. ஸோ இது வந்து நடிப்புல இவங்க மிஞ்சுறதுக்கு ஆள் கிடையாது.
சத்தியத்தை மீறினது இதெல்லாம் வந்து ராமதாஸே வந்து கை தூக்கி நேற்று சொல்லிட்டாரு. மக்கள் முன்னாடி வந்து நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை தாண்டி பாமகக்குள்ள என்னதான் நடக்குது? ரெண்டு பேருக்குள்ள என்னதான் பிரச்சனை?
ஏன் இல்லைங்க, கழுது தெரிஞ்சு கட்டரும்பாயிடுது. ராமதாஸ் இருக்கிறவங்க ஏதோ கட்சி இருக்கும், ராமதாஸ் ஒழிஞ்ச பிறகு அன்புமணி தான் அந்த கட்சியை ஒழிச்சிட்டு மூட்டை கட்டிடுவோம் அப்படின்னு எல்லாம் நினைச்சாங்க. ராமதாஸை வந்து ஒரு முக்காடு போட்டு மூலையில உட்கார வச்சிட்டார் அன்புமணி. ஆனா ராமதாஸ் வந்து சொல்வார் அடிக்கடி, ஏதாவது ஒரு வன்னியம் பாதிக்கப்பட்டா நான் விஸ்வரூபம் எடுப்பேன்னு. இப்ப அன்புமணிக்கு வந்து பண்ற கூத்துனால அவர் விஸ்வரூபம் எடுக்கிறார். பதினோராவது அவதாரம் எடுத்து இப்ப வேலை பண்ற மாதிரி பண்றாரு. யாரெல்லாம் முன்னாடி போனாங்களோ அன்புமணியால் பாதிக்கப்பட்டு போனாங்க இல்லையா நிர்வாகிகள், அவங்க எல்லாரையும் கூட்டாச்சு. இப்ப இருபத்தஞ்சு ஒரு மாசத்துக்கு எப்ப வந்து அன்புமணி பனையூர்ல நான் எனக்கு அலுவலகம் இருக்குதுன்னு சொன்ன உடனே இருபத்தஞ்சு மாவட்ட செயலாளர்களை எல்லாம் பணம் வாங்கிக்கின்னு ராமதாஸ் ஒண்ணு எல்லாம் நான் மாத்துறேன்னு சொல்லி மாத்திட்டாரு. மாத்துறதுக்கு எத்தனைச்சு ரெடியா இருந்தது. இருபத்தஞ்சு பேர் ஒன்ன போடுறாரா இல்லையான்னு பாருங்க. இருபத்தஞ்சு பேரும் வர வச்சு இருபத்தஞ்சு மாவட்ட செயலாளர்னு மாத்திடுவார். அவர்கிட்ட இருக்குது. அது எப்போ முடிவானது, லிஸ்ட் தான் ரிலீஸ் பண்ணணும். நேராக கூட்டு கூட்டு கொடுக்குறாரு.
இப்ப அவர் நீக்கின நிர்வாகிகள் எல்லாத்தையும் வந்து மறுபடியும் ஒரு போஸ்ட் பண்றாரு.
அன்புமணி என்ன போஸ்ட் பண்ணி யாருங்க அதிகாரம் இருக்குது, யாருங்க தலைவர்? சி இப்போ வந்து ஏற்கனவே தலைவராக இருக்கும்போது யார் இருந்தது? g k mani. கோக்காமணி இருக்கும்போது என்ன நடந்தது? நீக்கம், நியமனம், மாற்றம்லாம் யார் பண்ணது? ஐயாவோட ஒப்புதலோடு இவர் வந்து பண்ணியிருந்தார். இந்த நிறு த தலைவர் பதவியும் பிடுங்கிட்ட பிறகு உனக்கு என்ன இருக்குது? பல்லு பிடுங்கின பாம்பு ஒன்றும் கிடையாது. ஸோ இதெல்லாம் டெவலப் பண்ணுறதுக்கு தான் இவங்கெல்லாம் டைம் எடுத்தார். என்னெல்லாம் பண்ணார்? அவன் வந்து பணம் தின்னு கொட்டை போட்டாலு ராம்தாஸ் இந்த பையனை வந்து அவர் ஹேண்டில் பண்ணுறது சர்வ சாதாரணமாக ஹேண்டில் பண்ணுவார். இவன் என்ன நினைக்கிறான், குதிரை எட்டு அடி பாஞ்சது, குட்டி பதினாறு அடி பாயுன்ற மாதிரி எல்லாம் இந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இல்லை. ரெண்டு பேரும் உப்பை தின்னவங்க தண்ணி குடிக்கிற நேரம் இது, அது தண்ணி குடிப்பாங்க. ஆனால் ராமதாஸ் வந்து என்ன பண்ணுறாரு, முதல் முதல்ல பொதுக்குழு கூட்டு ஏமாந்துட்ட மாதிரி, இவன் யாரும் போகக்கூடாது, என்னை பதவி நீக்கம் செய்யறதுக்காக தான் கையெழுத்து வாங்குறதுக்கு கூப்பிட்றாருன்னு உடனே சரி நமக்கு எதுக்கடா வம்புன்னு சொல்லி போகாம இருந்துட்டாங்க. அப்புறம் ராமதாஸ் கேட்கும்போது என்ன சொன்னாரு, அன்புமணிக்கு செய்தி சொல்லியாச்சு, அவர் வந்துட்டே இருப்பார், வருவார். ஏன் ஏன் மீதி நிர்வாகிகள்லாம் வர்றேன்னு மறு நாள் கேட்கும்போது என்ன சொல்றாரு, அவங்களாம் வந்து களைப்பாயிட்டாங்க, உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு, வர முடியலன்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போ என்ன ஆகுது, அந்த இருபத்தஞ்சு பேர் நான் சொல்றேன் எழுதி வச்சுங்க, இருபத்தஞ்சு பேர் ஏற்கனவே ஒரு முடிவு பண்ணிட்டாரு.
யாரு இருந்த இருபத்தஞ்சு பேர் யாரு?
இருபத்தஞ்சு பேர் மாவட்ட செயலாளர்கள் ராமதாஸ் அறிவிப்பாரு.
ம். புதிய மாவட்ட செயலாளர்.
ஆமா, அந்த இருபத்தஞ்சு பேர் இருபத்தேழு பேர்ல சொல்லியிருக்க இருபத்தஞ்சு பேருக்கு அறிவிப்பாரு. எல்லாரும் உண்டு. நான் சொல்றேனே, எனக்கு தெரியுமே யார் யாருக்கிட்டன்றது வரப்போகுது இல்லை.
ம்.
இப்போ நீங்க வந்து என்ன பண்ணிட்டாரு, பழைய ஆட்கள் அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டத்திட்ட பிரகாரம் அவர் யாரு, ஒரு மைனாரிட்டியை சார்ந்தவன் தான் பொருளாளராக இருக்கணும். இந்த மைனாரிட்டி யாரு, ஒரு கிறிஸ்டியானிட்டி சமுதாயத்தில் இருக்கவங்க இல்லை இஸ்லாமியர்களுக்கு தான் கொடுக்கணும். அதை தான் இப்போ திரும்ப கொடுக்குறாரு. ஏற்கனவே இருந்தது திலகபாமாவுக்கு கொடுத்தாங்க. திலகபாமா யார், எதனால கொடுத்தாங்க?
இல்ல, இப்ப திலகபாமாவை நீக்கினார் இப்போ ராமதாஸ்.
திலக நீக்கினாருங்க.
ஆனா உடனே சேர்த்துட்டாரே, இங்க அன்புமணி பனையூர்ல சேர்த்திருக்காரு.
அதென்ன தமாஷு, இந்த நாளைக்கு எல்லாம் சிரிப்பு, வெயில் முடிஞ்சு போச்சு, இப்போ கத்திரியெல்லாம் முடிஞ்சது, ரொம்ப உக்கரமாக இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் வேலை செய்கிறேன், நான் நீக்கணும்னா வா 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 இங்கே வந்து நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு. யாருக்கு பவர் இருக்கு? ராமதாஸுக்கு தானே பவர் இருக்குது.
ஜெயலலிதா இறந்த பிறகுதான் அதிமுக இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. ஒருத்தர் நீக்கிறது, ஒருத்தர் சேர்க்கிறது. இப்ப ராமதாஸ் அன்புமணி ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. ஆனா பாமக எப்படியான ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு.
இல்லை இல்லை அதுதான் இது வந்து என்ன என்ன சொல்லுது, கத்திரிக்காய் விளைஞ்சிட்டா கடைக்கு வந்தாகணும், முத்தனா இல்லை விளைஞ்சிட்டாலே விற்க விற்பனைக்கு வந்தவன். இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து கிராய்க்கு இருக்குது. யாருக்கு ரெண்டு பேரும் ஆட்சி வச்சுக்கிற கொள்ளையில் கொஞ்சமாக செலவு பண்ணுவாங்களான்னு தெரியல. இந்த நிர்வாகிகள் நியமனம் என்பது ராமதாஸ் தான் போட முடியும். சட்டத்திட்ட பிரகாரம் ராமதாஸுக்கு அந்த பவர் வந்து விட்டது. இவரை வந்து செயல் தலைவர்னு சொல்லிட்டாரு. அன்புமணி என்ன சொல்ல, என்ன பொதுக்குழுவில் மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன், என்ன பொதுக்குழு தான், நான் பொதுக்குழு கூட்டுறது இப்போ தான் கூட்ட போகிறாங்க. எப்போ பொதுக்குழு யார் கூட்டணும்? தலைவர் கூட்டணும். பொதுக்குழுவை கூட்டி இதை போய் இந்த எல்லாம் போட்டுடுவார். பொதுக்குழு கூட்டினோன்னா அடுத்தது பொதுக்குழு தான். பொதுக்குழு
இப்ப தலைவர் கூட்டம்னா அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன தலைவர் ஆக்கிட்டாங்கன்னு சொல்றாருல. நான் ப தலைவர் அந்த
இல்லை ஏங்க தலைவராங்கன்னா அடுத்தது வந்து அடுத்த தலைவர் தேர்ந்தெடுக்க வேணாவா? பொதுக்குழு பொதுக்குழுன்னு கூட்டினா அடுத்த பொதுக்குழு யார் கூட்டுறது? பொதுக்குழுவில் வந்து ஒவ்வொரு மூன்று ஆண்டுக்கும் ஒரு தடவை கூட்டி பொதுக்குழுவில் தான் தலைவர் நாமினேஷன் யாரெல்லாம் பண்ணுறீங்க? இப்போ ராமதாஸ் கூட்டி நாமினேஷன் யார் பண்ணுறீங்கன்னா இப்போ மாவட்ட செயலாளர் இருக்காங்கல்ல அவங்க, அவருக்கு வேண்டிய இதே கோக்காமணியே நீயே இரியா, ஏற்கனவே இருந்துட்ட, நீ சாவர வரல என் கூட இருந்தானே சொன்ன.
இப்ப நிர்வாகிகள் எல்லாமே அன்புமணி பக்கம்ல போய் நிக்கிறாங்க.
இல்லைங்க நிர்வாகி இல்லைங்க, நிர்வாகி அவரு ஏங்க இவர் அன்புமணியால பாதிக்கப்பட்டவன் எல்லாரும் இப்போ மா மாவட்ட செயலாளருக்கு வந்து போட போறாரு. அதுதானே எடுத்துட்டாரு இருபத்தி அப்போ போட்டுக்கிட்டே இருக்கிறார்ல.
மாற போறாங்க, எல்லா நிர்வாகிகளும் மாற போறாங்க.
இப்போ ஒருத்தரை போட்டாரு, அடுத்து வந்து என்ன தீரன் வந்து என்ன பண்றாரு, பேட்டி கொடுக்குறாரு. என்ன பேட்டி கொடுக்குறாரு? இது மைனாரிட்டி சட்டப்பிரகாரம் மைனாரிட்டி தான், அதுதான் வந்து சயித் மன்சூர் வந்து இதுவாகிறாரு, திருப்பூர்காரு, அவரே பொருளாளர் ஆகிட்டார், பழைய ஆள் தான் அவரு. ஸோ இப்போ வந்துட்டாங்க இவங்க வந்து என்னாச்சு, திலகபா மாமண்டு என் டி சண்முகம் முன்னாடி இருக்கலாம் போட்டாச்சு. ரெண்டாவது இந்த மாவட்ட இவர் இருக்கார்ல, அந்த மா ராமதாஸ் இருக்கிற அந்த பகுதியில் இருக்கிற சிவகுமார் எம்எல்ஏவை அடிப்படை உறுப்பினர் நீக்கிட்டாரா? ஏதோ ஏ அவன் மந்திரி போய் எல்லாத்தையும் க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ இருக்குது அவன் என்ன பண்றான், அருள் ஐயோ எனக்கு வானவே வானா, நான் பதவி ராஜினாமா பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அவனும் சொல்லிட்டான். ஸோ இவனுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டே நம்ம முழிக்க முடியாது.
விரக்தியின் உச்சத்துல இருக்கும்னு சொல்லி அருள் பேட்டி கொடுத்திருக்காரு.
அதை தான் விரக் விரக்தின்னு உச்சம்னா அதெல்லாம் யார் பணம் கொடுத்து உன்னை இந்த ஆளுக்கு ஆளாக்குனது ராமதாஸ். ஸோ அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ராமதாஸ் வந்து என்ன சொல்றாரு, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அன்புமணி என்ன சொல்றாரு, ஏய் அவன் சொல்றதெல்லாம் நீங்க என்ன தந்தை சொல்லாது இந்த சொல்லாது, மனைவி சொல்லே மந்திரம், நான் சொல்றது தான் நீ இன்னும் சௌமியா சொல்றாங்க. ஸோ இப்போ வந்து இவருடைய செண்டு அன்புமணி செண்டு சௌமியா கிட்ட இருக்குது. சௌமியா தானேங்க அவரே சொல்றாருல்ல, பாஜக கூட கூட்டணி பேசி முடிவு பண்ணது வந்து யாரு, சௌமியான்னு அவரே சொ அன்பு ராமதாஸ் சொல்றாருல்ல. எங்க வந்து என் வீட்டில் வந்தாங்க, ரெண்டு பேரும் ரெண்டு காலை பிடிச்சிக்கினாங்க, பிடிச்சிட்டு நாங்கள் எனக்கு வந்து நான் எனக்கு இது மட்டும் நீங்கள் ஒத்துக்கலைன்னா என் பணத்துக்கு நீங்கள் தான் உடனே கொல்லி போடணும் அப்படின்னு. இவன் ஏற்கனவே போய் அவங்க அப்பா அடிச்சு உண்டு இல்லைன்னு பண்ணி உன்னை பொலி போட்டுருவேன், நான் உனக்கு நீ செத்தினா நான் வந்து கொல்லி கூட போட மாட்டேன்னு மிரட்டினான் இதே அன்புமணி. ஸோ இதெல்லாம் நடந்தது தானே அவங்க வீட்டு.
இல்ல, நீங்க வந்து கூட்டணிக்கு சம்மதிக்கலாம் நான் செத்துருவேன்னு தானே மிரட்டினதா சொன்னாரு.
இது ரெண்டாவதுங்க, அதுக்கு முன்னாடிங்க. சரி, அதுக்கப்புறம் இப்போ வந்து ரெண்டு பேரும் காலை பிடிச்சிக்கிறாங்க. காலை பிடிச்சிக்கிட்டு வந்து கூட்டணிக்கு வந்து அப்புறம் வந்து கூட்டணி, அதான் சொன்ன கூட்டணி ஏதோ முடிஞ்சுது. ஸோ ராமதாஸுக்கு என்னன்னு தெரியும். ராமதாஸு யானை ஒரு பேச்சுக்கு, அது படுத்தா குதிரை மட்டம், நீ ஒன்றா துள்ளி குதிக்கலாம், உனக்கு தான் அறிவு இல்லை, மேடை நாகரிகம் தெரியல, பேச தெரியல, எதையும் எதிர்கொள்ள தெரியல, உனக்கு சனி பிடிச்சிருக்கு சொல்கிறாருல்ல. ஸோ உனக்கு சனி பிடிச்சிருக்கு, சனி பிடிச்சா ஓடி போயிடு அப்படியே ராமதாஸ் தானே சொல்கிறாரு.
ம்.
ஸோ இப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கட்சி பிரச்சனையை போயிட்டு இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை மாதிரி ஆகி போச்சு. இதில் நான் பெரியவனா நீ பெரியவனா,
இல்ல, கட்சியில பிரச்சனையா இல்ல இவங்க ரெண்டு பேருக்கும் பர்சனல் பிரச்சனையா, என்னதான் நடக்குது? உண்மையான பிரச்சனை என்ன?
உண் உண்மையான பிரச்சனை பணம் வருது இல்லையா, இந்த வர்ற பணத்தை யார் பேசி வாங்குறது? இப்போ ஒரே குடும்பம்னா வாயும் வயிறும் தனி இல்லை.
இல்ல, எல்லாம் ஒரே குடும்பம் தானே.
என்னங்க நீங்கள் பேசுறீங்க?
இப்போ வந்து இது அதிகாரத்துக்காக நடக்குதா அந்த போட்டி, இல்ல பணத்துக்காக நடக்குதா, இல்ல கட்சியை காப்பாத்துறதுக்காக நடக்குதா, இல்ல கூட்டணிக்காக நடக்குதா, ஈகோனால நடக்குதா, என்ன பிரச்சனை சார்?
நீங்கள் சொல்கிறீங்களே எல்லாத்தையும் எல்லாத்துக்காக நடக்குது. இப்போ ராமதாஸ் என்ன சொல்கிறாரு, நான் தான் கட்சி தலைவர், சட்டப்படி நான் தான் தலைவர், என் கீழே தான் நீ இருக்கணும், உனக்கு ஒன்றும் கிடையாதுன்றாரு. ஸோ அவர் வந்து அன்புமணி என்ன சொல்கிறாரு, என்னை வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க, நான் தான் தலைவர், எனக்கு வந்து செயல்படாத தலைவர், ஒன்றுமே இல்லை அப்படின்னு அவர் எடுக்கிறார். இதில் வந்து சட்டப்படி முதல்ல பார்த்தீங்கன்னா யாருக்கு வரும்? ராமதாஸுக்கு தான் வரும். இந்த இவன் இருக்கிறான முகுந்தன், முகுந்தன் என்ன சொல்கிறான், ஐயா வந்து சாமி அவரை சொல்றது, இவர் எங்க குலதெய்வம், இவர் வந்து அன்புமணி வந்து எனக்கு அரசியல் வழிகாட்டின்னு சொல்லிட்டு பதவி ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டான். ஸோ
சில முகுந்தனுக்காக தான் இந்த பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றாங்க.
இல்லை இல்லை அது வந்து g k mani இருக்கிறார் இல்லையா, அவங்க பையன் தமிழ் குமரனை சொன்னாங்க.
ம். தமிழ்
சொல்லிட்டு ஐயா நான் உங்களை வந்து அன்புமணிக்கு ஃபோன் அடித்து உங்களை வந்து நான் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கினேன்னு. யோ முதல்ல அந்த லெட்டரை அங்கேயே கீசி போட்டு போயா, நீ இங்கெல்லாம் வர்ற வேலை வச்சுக்கன்னு சொன்னாங்களே.
ஏன் அவர் மேல அவருக்கு என்ன அவ்வளவு கோபம்?
அவர் அதுக்கு இளைஞரணி யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு அப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லை.
இல்ல, இவர் தலைவரா போட்டாங்க, இளைஞரணி யாரோ ஒருத்தர் பண்ணி தானே ஆகணும்.
அதுதான் நீங்கள் தான் கேட்கணும். அப்படியா யாருமே இது மாதிரி எல்லாம் பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் இருக்கிறான், எந்த கட்சியில் இருக்கிறான்.
இல்ல, முகுந்தனோ தமிழ் குமரனோ மேலோ என்ன கோபம் அன்புமணிக்கு?
அன்புமணியால அன்புமணிக்கு என்ன கோபம்? அன்பு ஏன் சரிங்க, ஒன்றுமே இல்லை. பக்கத்தில் உட்காந்துருக்காரு, சட்டமன்றம் நடக்குது, g k mani கௌரவ தலைவர், இல்லைங்க நான் போயிட்டு வந்துடுறேன் சட்டமன்றத்துக்கு, துவக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
போய் அப்படியே கீச்சிட்டியா, அதுக்கு தான் போறியா, நீ போன உடனே எல்லாம் கொடுத்துருவாங்க, அப்படியே செய்தி வந்துடுவேன், உக்காரியா அப்படின்னு சொன்னானா, நீங்கள் பார்த்தீங்கல்ல இருக்குது இல்லை, அந்த மாதிரி ரவுடி மாதிரி பேசுறது. நீ வந்து தனியாக ஏதாவது ஒரு ஒரு ஊருக்கு அன்புமணியோ ராமதாஸோ நிருபர்களை மட்டும் கூட்டுக்கணும், கட்சிக்காரங்க யாரும் இல்லை, போயிட்டு வர முடியுமா? உன்னை ஊர்லேயே கட்டி போட்டுருவான். ஏன்னா அவ்வளோ ஊரில் அவ்வளோலாம் உதவி பண்ணி அதெல்லாம் கட்டி எல்லாம் இவன்துன்னு எடுத்துக்கிட்டாருங்க. கட்டு சோத்துல எச்ச மூஞ்சிட்டு எல்லா சோறும் எனக்குன்னு சொல்கிறாங்க. எந்த பிரச்சனையும் சமூக நீதிக்கு அதுக்காக செய்யாமல் செய்யாமலே செய்து விட்டதாக செய்தது போல் நடிக்கிறார்கள். அதுதான் இன்னும் இப்பெல்லாம் போடுறாங்கல்ல நிர்வாகிகள். இந்த நிர்வாகிகள் கதையெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ராமதாஸ் சொல்லியிருக்கேன், பல தடவை சொல்லியிருக்கேன். ராமதாஸ் அழைப்பார், அரவணைப்பார், அழிப்பார். இங்க கூட வந்தவங்க எல்லாம் அழிச்சு விட்டார்ல. யாரு இருக்கு?
இப்ப பாமகவே அழிக்கிற நிலைமைக்கான ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இப்ப ராமதாஸ் அவரே கொடுத்துருக்காங்க.
யாரு? ராமதாஸ். அதை தான் சொல்றேன். அதுல அந்த நிர்வாகிகள்லாம் போறாங்க இல்லைங்களா, அவனும் அழிஞ்சு தானே போவாங்க. ஏன்னா இவர்
இப்ப நிர்வாகிகள் ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க, யார் பக்கம் போறது அப்படின்ற.
எல்லாம் குழப்பம்லாம் இல்லைங்க. என்னங்க நீங்க வேற துட்டு கொடுத்தா வந்துட்டு போக போற மாப்பிள்ளை மாதிரி அவனை ஏற்றி கொண்டு வராங்க. புது ஆள் தான், நீ தாண்டா மாவட்ட செயலர்னா அவனுக்கு என்னென்ன பாமகல வர கட்ட பஞ்சாயத்து ஏற்கனவே இருக்கிறாங்க இல்லை, அவங்களுக்கு தானே பதவி கொடுக்குறான். இதில் ஒழுக்கமானவன், கடைசியாக படிச்சுட்டு வந்தவன், நிம்மதியானவன், நேர்மையை பேசுறவன் யார் இருக்காங்க?
சார், நீங்க வந்து பாமகவுல நீண்ட காலம் பயணிச்சிருக்கிறீங்க. ராமதாஸ் வந்து நேற்றைய தினம் வந்து தன்னுடைய தவறுகள்னு சொல்லி பெரிய பட்டியல் போட்டாரு. அதை தாண்டி ராமதாஸ் செய்த தவறுகள்னு நீங்க ஏதாவது சொல்றீங்களா?
ஏங்க எத்தனை பேருங்க அவனை அடித்து காலி பண்ணா? ஜட் பிளஸ் பாதுகாப்பில் இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தியை அடிச்சிங்கல்ல. அவர் ஒரே ஒரு ஆள் அடித்ததுக்கு இந்தியாவிலேயே எங்கேயுமே அப்படி இல்லைங்க. பத்து பேரை குண்டாஸில் போட்டாங்களே, யாரு? ராமதாஸ் ஆட்கள் தானே அடித்தாங்க. அவர் வீடு ஊர் பக்கத்தில் தானே அடித்தாங்க. அதுக்கப்புறம் அதோட முடங்கி செத்து போயிட்டார்ல. அதுக்கப்புறம் முதல் முதல்ல வன்னியர் சங்கத்துக்கு தலைவர் இவன் நிறுவனம்ல எங்க அவன் அந்த அடுத்த கதை சொல்கிறேன். தலைவர் யாரு? யுஎஸ் வன்னி அடிகளார் என்ற ராமமூர்த்தி, யுஎஸ் வன்னியர் யுஎஸ் ராமமூர்த்தி. அவரை அடித்து காதெல்லாம் கிழிச்சு போட்டீங்களே, அவர் காதெல்லாம் தையல் போட்டு ஓட்டிட்டு கடைசி வரல இருந்து செத்து போயிட்டாரா? சி ஏ கே நடராசன் வன்னியர் குருன்னு சொன்னீங்கல்ல, அவரு இவர்கிட்டலாம் ஒன்றும் இல்லை. ஒரு ஒரு திண்டிவன நகர் அமைப்பாளர் இருந்தார் எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு. அவர் வந்து என்ன பண்ணீங்க? அவரை மேலேருந்து தூக்கி போட்டு காலை உடச்சிங்களா? நொண்டி நொண்டி செத்து போனாரா? கட்சின்னு சத்தியம் பண்ணதெல்லாம் ஒன்று கூட கடைபிடிக்கலையே. அப்போ கட்சி ரீதியா இல்லையே. சரி, நீ உன் பையனாக இருந்தாலும் அவன் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு ஒரு வாய்ப்பாவது கிடைக்குது இந்த ஜனநாயக நாட்டில் அவன் சொல்றதுக்கு. இதுக்கு முன்னாடி இருந்து உழைச்சவங்கெல்லாம் என்ன பண்ணீங்க? இந்த கட்சிக்காக உழைச்சவங்களாம் நிறைய இருக்கிறாங்க சார். இன்னும் வந்து என்ன பண்ணுறாங்க, அறுபது அறுபத்தஞ்சு வயசை கடந்தவங்கெல்லாம் இப்போ வந்து ஒன்றுமே இல்லை. இந்த இது இருக்குது, லாய்ட்ஸ் ரோட்டில் ஒரு வீடு, காசிநாதன் சொல்லிட்டு வீடோட சொந்த வீட்டில் இருந்தார். அவர் இந்த சமுதாயத்துக்கு வேலை செஞ்சு ஊர் ஊராக போய் ஒன்றும் இல்லாமல் வீடையும் விற்று வாசனையும் விற்று ஒன்றும் இல்லாமல் அவர் வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ வாட்ச்மேன் வேலை போகிறார் அறுபத்தாறு வயசில், மாவட்ட செயலாளர்.
என்னவா இருந்தாரு கட்சியில?
சரி, அதுக்கு அடுத்த மாவட்ட செயலாளர் எம்எல் குணசேகரன், அவருக்கு ரெண்டு வீடு மாம்பழத்தில். அவரும் இது மாதிரி எல்லாம் உழைச்சி கூட்டம் போட்டு அதை போட்டு சமுதாய வேலை செஞ்சு கட்சி வளர்த்தவர் இப்போ என்ன எங்கே இருக்கிறாரு? அவரும் வாட்ச்மேன் வேலை, ரெண்டு பேரும் வாட்ச்மேன் வேலை தான் செய்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவங்களாம் உழைச்சவங்க, அவங்களாம் யாராவது பேராவது தெரியுமா அன்புமணிக்கு? இல்லை இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டவங்க உயிரோடு இருக்கிறாங்களான்னு தெரியுமா? இல்லை அந்த சமுதாயத்தில் உழைச்சி செத்து போனவனு யாரையாவது நீங்கள் பார்க்குறீங்களா? இல்லை இப்போ இவருக்குள்ள இந்த மந்திரின்னு சொல்லிட்டு இவர் கொடுக்குறாங்க, அரங்கவேல் ஒரு பெரிய நிர்வாகி அது இதுன்னு. அவர் என்ன போர்டு என்ன வச்சிருந்தாரு? நீங்கள் யார் என்பதை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா அவருக்கு யாரையும் தெரியாது. சரி, நீங்கள் வந்து அமைச்சரவையில் இருந்தீங்களா, ஐநூற்றி இருபது எம்பிபிஎஸ் சீட்டு யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், ஏன்னா அந்த அதிகாரம் உள்ளது. யாருக்கு கொடுத்தீங்க? தமிழ்நாட்டிலேருந்து யாரா தமிழனுக்கு ஒரு ஆள் கொடுத்தீங்களா? ஃபுல்லாக வித்து பண்ணீங்க, யாருக்கும் இல்லையே. சரி, இந்த காடு வெட்டி குறுக்கெல்லாம் அவெல்லாம் பண்ணீங்க, அவனை ஒரு தியாகி ஆக்கி அவ்வளோதான். அவருக்கு எதாவது செஞ்சீங்களா? குடும்பத்துக்கு பண்ணீங்களா? பண்ணலை. யாருக்கு என்ன பண்ணியிருக்காங்க அவங்க செய்யறதுக்கு? இல்லை விரல் விட்டு சொல்லுங்களேன், இந்த மாதிரி செத்து போனவங்களுக்கு நான் இதெல்லாம் பண்ணேன். ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அன்புமணிக்கு ராமதாஸ் கோயா பால்ஸு மாற்றி இவருக்கு அவரு, அவருக்கு இவரு. அதான் சொல்கிறான்ல, இந்தியாவில் எங்கள் அப்பா இங்கே தவிர வேறு எங்கே பிறந்திருந்தா அவர் இந்தியாவிலே பெரிய தலைவராக இருந்திருப்பார். ஜனாதிபதியாவது கொடுங்க, ஜனாதிபதி இல்லை எல்லா பதவிக்கெல்லாம் வந்திருக்கலாம். ஆனால் அவருக்கு அதெல்லாம் வேண்டாம், ஒரு பாரத் ரத்னா அவார்டாவது கொடுங்க. அப்பா வந்து அப்படி வந்து பூஸ்டப் பண்ணி எல்லாம் பேசுகிறாரு. இவர் அதே மாதிரி தான் நிறைய சொன்னார், இந்திரன் சந்திரன் இப்போன மாதிரி நிர்வாகியே கிடையாது. இது எல்லாம் வெளுத்து போச்சு. எவ்வளோ நாள் சார் ஏமாற்ற முடியும்? உண்மைகள்லாம் வந்து உறங்கிட்டு இருந்தது. உண்மை ஊர்வலம் வர ஆரம்பித்த உடனே பொய்கள்லாம் போய் பதுங்க வேண்டியது தான். இப்போ அதுதான் இது வெட்ட வெளிச்சமாவது மக்களுக்கு வெளி வருது. இந்த மீடியாக்கள்லாம் நல்லா கொண்டு போனாங்கன்னா உண்மைத்தன்மையோட. சரி, இப்போ வந்து நான் பாதிக்கப்பட்டதுனால கோபத்தில் பேசலாம், ஆனால் உண்மையே இதுதானே. இது மாதிரி ஆற்றாமையில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, பேசுவதற்கு வாய்ப்பு இல்லாதவர் இருக்கார்கள். இவ சொல்கிறான்னா ஊம ஜனங்கள், ஊம ஊம ஜனமா வன்னியர்லாம். அப்புறம் வந்து தி திமிரா பேசுகிற ஊம ஜனங்கள் பேசுவார்கள்னு நான் கேட்குறேன். தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை மெடிக்கல் காலேஜ் இருக்குது? இருபத்தி ஏழு. அதில் ஒன்பது மெடிக்கல் காலேஜ் வன்னியர் கையில் இருக்குது. ஐநூற்றி இருபத்தஞ்சு என்ஜினியரிங் கல்லூரி இருக்குது. அந்த ஐநூற்றி இருபத்தஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு என்ஜினியரிங் காலேஜ் வன்னியர் கையில் இருக்குது. இதில் பணக்காரனுங்கிறான், ஏழையும் இருக்கிறான். ஆனால் இந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு மாவட்டம் சொன்னேன், தருமபுரி. தருமபுரியில் அங்கே இருக்கிற engineering college, science and arts college, எந்த காலேஜு ஸ்கூலு வன்னியனை தவிர வேறு யாரும் கிடையாது சார். நீங்கள் எந்த சொல்லுங்கள், என்னங்க நீங்கள் இப்படி சொன்னீங்க, இது வேற ஜாதிக்காரங்கிட்ட இருக்குது. அந்த மாவட்டத்தில் இருக்க அனைத்தும் யாருக்கு யார்கிட்ட இருக்குது? வன்னியர்கிட்ட இருக்குது. ஸோ அதில் ஏழையும் இருக்கிறான். அதுதான் வந்து இந்தியாவிலே ரொம்ப கஷ்டமான மாவட்டம் அதெல்லாம் சொல்கிறீங்க.
பின்தங்கிய மாநிலம் மாவட்டம்.
இப்போ அரியலூர்லாம் சொல்ல, அரியலூர்லாம் நம்பர் ஒன்னில் வந்துச்சு படிப்பில். எல்லாம் குழந்தைங்களாம் படிக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க, அது ஊக்குவித்து எல்லாம் செய்கிறாங்க. அதுதானே சார். நீங்கள் இப்படிலாம் சொல்லி இந்த சமுதாயத்தை ஏன் கேவலப்படுத்துறீங்க?
நான் மட்டும் போகிறக்கெல்லாம் கோவணம் கட்டின்னு இருப்பான்வான், நான் மட்டும் போனேன்னா தெருமுனையில், இது மாதிரிலாம் சொல்கிறதெல்லாம் தப்பு இல்லையா? நான் அதனால தான் கேட்குறேன்.
சார், இப்போ இவ்வளோ விஷயங்கள் நடந்துருச்சு. அன்புமணி என்ன பண்ணுவார்? இப்போ ராமதாஸ் கையில தான் அதிகாரம் இருக்குன்றீங்க. அன்புமணியோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும்?
இல்லை, அது என்கிட்ட பொதுக்குழு இருக்குது, பொதுக்குழுலாம் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், என்னை ஆட்ட முடியாது அசைக்க முடியாதுன்னு ஒரு ஆட்டம் ஆடி பார்ப்பார். குதி குதின்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்க. சரி, ராமதாஸ் என்ன பண்ண, என்னடா அடங்கி போடா, உன்னெல்லாம் நான் எவ்வளோ பேரை பார்த்துருக்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற எது எல்லாம் எனக்கு தெரியும், நான் வந்து அதை தான் சொன்னேன், யானை படத்தில் குதிரை மாட்டேன், நீ உன் ஆட்டம்லாம் என்கிட்ட இருக்காது, உன் ஜிம்மெல்லாம் ஜம்பெல்லாம் என்கிட்ட பழிக்காது, அடங்கி போன்னு சொல்லிட்டு காற்று போன பலூன் மாதிரி ஒரு ஊசி குத்தினா எல்லாம் புஷ்ஷுன்னு போயிடும்.
ராமதாஸ் என்ன பண்ணுவார்?
அந்த நிர்வாகிகள் எல்லாம் ரெடி பண்ணிட்டார் அவர். நான் தான் சொல்கிறேன், எல்லா நிர்வாகிகளும் போடுவாங்க, நீங்கள் பாருங்களேன். இவர் எல்லா நிர்வாகிகளும் போட்டு தன்னுடைய ஆளுமையை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார். அன்புமணியினுடைய கதையை வந்து ராமதாஸ் முடிப்பார், ராமதாஸ் கதையை அன்புமணி முடிப்பார். இப்போ அதுக்கான வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. இதில் யார் பலம் பொருந்தியவர்ன்றதெல்லாம் ஒன்றும் இல்லை, பணம் யாரு நிறைய செலவு பண்ணுறாங்களோ அங்கே தான் போவாங்க. மொத்த ஆ நன்றி.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. நிறைய தகவல் ஷேர் பண்ணிட்டீங்க. நன்றி சார்.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.